ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வாழைப்பூ கிரேவி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேங்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான பொருள்கள் வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா கொஞ்சமாக வைக்கணும். நான் அது வைக்கல, மறந்துட்டேன். கொஞ்சமாக நான் அரைக்கும் போது காமிக்கிறேன். கொஞ்சமாக போட்டுட்டு இதெல்லாம் வறுத்துக்கணும். மிளகா, கொத்தமல்லி, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி, ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையும் இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துட்டு இதையும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கடலை, அரை மூடியில் பாதி அளவுக்கு தேங்காய் போட்டால் போதும். அதில் ஒரு ப ஒரு பத்து பதினஞ்சு கடலை, கடலை இருக்கிறவங்க கடலை போட்டுக்கலாம், கடலை விருப்பம் இருக்கிறவங்க. இல்லைன்னா இது இருக்கு இல்லைங்க முந்திரி, முந்திரி ஒரு நாலஞ்சு முந்திரி போட்டு கூட அரைச்சிக்கலாம். கிரே அது வந்து குழம்பு வந்து கிரேவி வந்து நல்லா க்ரீமியாக வர்றதுக்காக தான் கடலை போடுறது. இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்கணும். இந்த இதுதான் மசாலா இதுக்கு தேவையானது. அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த வாழைப்பூ வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த உள்ள த நரம்பு மாதிரி ஒன்று வரும், அதுவும் அந்த வாழை உள்ளே இருக்கிற அந்த இதையும் சேர்த்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன பண்ணால் இவ்வளோ பெருசு போட இருக்காது, தேவை இருக்காது. ஓரளவுக்கு மீடியம் சைஸ் இவ்வளோ பெருசு கட் பண்ணி இதெல்லாம் இது பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு இல்லை சோம்பு எதை விருப்பமோ உங்களுக்கு அந்த மாதிரி தாளித்து விட்டுட்டு க வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்தால் போதும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து விட்டுட்டு வாழைப்பூவும் அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு ஓரளவுக்கு வ வதங்கினது நல்லாவே தெரியும், கலர் மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். அப்போது வந்து இந்த அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் அதுக்குள்ளே ஊற்றி கொதிக்க வச்சு தேவையான உப்பு போட்டு மஞ்சத்தூள் அதெல்லாம் தேவை போட்டு இறக்கிடலாம். இந்த மசாலா எனக்கு அரைக்க டைம் இல்லைங்கிறவங்க நீங்கள் மிளகாத்தூள், ம மஞ்சத்தூள் அந்த மாதிரி தூள் கூட போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் இதெல்லாம் எதுக்குன்னா அந்த இது டேஸ்ட் கொஞ்சம் இன் இம்ப்ரூவ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி காமிக்கும், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் மசாலா அரு அரைச்சி செய்கிறேன். உங்களுக்கு டைம் இல்லைன்னாக்கா நீங்கள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த ம இது மசாலா ஐட்டத்துக்கு பதிலாக நீங்கள் கறி மசாலா போட்டுக்கலாம். கறி மசாலா ஏதோ சம்திங் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ அந்த மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூளுக்கு அது அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ம மசாலா ஏதாவது போட்டுக்கலாம். Thank you. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, கொஞ்சமாக கசகசா, மிளகா, கொத்தமல்லி.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வதக்கி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்.
இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இருக்காது. குழம்பு தானே, கிரேவி மாதிரி பண்ணுறதுனால. இப்போது வெட்டி வச்சுக்கிற வாழைப்பூ போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் ஆகும் வாழைப்பூ வெட்டி சமைக்கிறது, கொஞ்சம் நேரம் ஆகுற மாதிரி இருந்தால் தண்ணிக்குள்ளே போட்டுக்குங்க, இல்லைன்னா வெட்டி அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.